இஸ்ரேலில் விழுந்த இருபது ராக்கெட்டுகள், சைரன் ஒலியுடன் தொடங்கிய புத்தாண்டு!
سنة جديدة أختك.
தாங்கள் இன்னும் பலம் இழக்கவில்லை என்பதை தெரிவிக்கும் விதமாக புத்தாண்டு தொடங்கிய சில நிமிடங்களில் இஸ்ரேல் நகரங்களை நோக்கி ஹமாஸ் அமைப்பினர் இருபது ராக்கெட்டுகளை வீசினர். இந்த ராக்கெட்டுகள் டெல் அவீவ் உள்ளிட்ட அந்நாட்டின் மத்திய மற்றும் தெற்கு நகரங்களில் விழுந்தன. இதனால் சைரன் ஒலி எழுப்பப்பட்ட நிலையில் மக்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு சென்று ஒளிந்து கொண்டனர். இந்த தாக்குதலில் யாருக்கும் காயம் ஏற்படவில்லை என இஸ்ரேல் தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் புத்தாண்டை ஒட்டி இஸ்ரேல் ஊடகங்களிடம் பேசிய அந்நாட்டு ராணுவ செய்தி தொடர்பாளர் டேனியல் ஹகேரி, போர் இந்த ஆண்டு முழுவதும் தொடரும் என்றார். ரிசர்வ் படையினர் ராணுவ வேலைக்கு வந்துவிட்டதால் நாட்டின் பொருளாதாரம் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும், எனவே அவர்களை திருப்பி அனுப்பிவிட உள்ளதாக கூறியுள்ளார். இஸ்ரேல் ராணுவம் மட்டும் இனி காசாவில் தங்கியிருக்கும் என தெரிவித்தார். இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் இதுவரை அப்பாவி பாலஸ்தீனியர்கள் இருபத்தி ஓராயிரத்து எட்நூற்று இருபத்தி இரண்டு பேர் கொல்லப்பட்டுள்ளனர். இதில் எட்டாயிரத்து எட்நூறு பேர் குழந்தைகள். சுமார் அறுபதாயிரம் பேர் படுகாயம் அடைந்துள்ளனர்.